எத்தனை வருஷமா இருக்க? எப்படி உள்ள வந்த? எப்படி உள்ள வந்த?
கீழே விழுந்துட்டுமே, கீழே விழுந்தேன்.
ஆ?
கீழே விழுந்துட்டேன்.
கீழே விழுந்தியா? எப்படி உள்ள வந்த?
போகுது, கால்ல போகுது, கால் வழியா போகுது, கால் வழியா போகுது, கால் வழியா போகுது, கால் வழியா போகுது. நான் வந்து ஒரு ரோமன் கத்தோலிக்கை சேர்ந்த ஒரு பொண்ணு. நான் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னை அறியாமல் திடீர்னு விழுந்துட்டேன். கீழே விழுந்து வந்து முன்பக்கமாக விழாமல் பின்பக்கமாக விழுந்ததுனால சரியான அடி, என்னால் எந்திரிக்கவே முடியல. கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு மாதிரி ஆகி கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு பார்க்கும்போது எனக்கு கடகடன்னு படம் கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, பதற்றம் வந்துருச்சு, மூச்சு விட முடியல. உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்ட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போனாங்க. அங்கே டாக்டர் செக் பண்ணி பார்த்து எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கணும்ட்டாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல உங்க எலும்பே பின்னாடி கிராக் ஆயிடுச்சு, நீங்க லைஃப்ல தான் மாத்திரை மருந்து சாப்பிட்டா தான் உங்களுக்கு குணமாகும், இல்லைன்னா நான் இதாயிரும், நடக்கவே முடியாது அப்படின்ட்டாங்க. உடனே என்ன செய்யறதுன்னே புரியாம உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். நாலு அஞ்சு வருஷமா நானும் மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன். எனக்கு எந்த ஒரு கியூருமே ஆகல. அப்போதைக்கு கேட்போம், திருப்பி பழையபடி அதே வலி, மூச்சு விட முடியாம ஆயிரும், பிபி கூடிரும், ஹார்ட் பீட் கூடிரும், நடுக்கம் வந்துடும், ராத்திரி தூங்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு வருஷமா நான் ரொம்ப சங்கடப்பட்டுட்டே இருந்தேன். என்னடா செய்யுது அப்படின்னு நினைக்கும் போது தான் கடைசியில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம JasJemi யூடியூப் சேனலை நாங்கள் பார்த்தோம். பார்க்கும்போது சரி இந்த சர்ச்சு ஒன்று இருக்குது, சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு நாங்கள் ஆகஸ்ட் மாதம் அங்கே வந்தோம். வந்த உடனே எங்கள் சர்ச்சில் வந்து நாங்கள் prayer பண்ணதுக்கு வந்தோம். பாஸ்டர் எங்களோட சேர்ந்து prayer பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு அப்புறம் மறு மாதம் நாங்கள் ஞானஸ்நானமும் வாங்கிட்டோம். ஒவ்வொரு வாரமும் நாங்கள் சர்ச்சுக்கு வருவோம், prayer பண்ணுவாங்க. ஆனால் அப்போதைக்கு தான் திருப்தியா இருக்குமே ஒழிய எனக்கு நோய் குணமான பாடே இல்லை. இதுல இருந்து எப்படி மீள்றது, நோயிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டுமே பாஸ்டர் சொல்லி நாங்கள் prayer பண்ணும்போது அவங்க வந்து சரி நாங்கள் ஒரு நாளை குறிப்பிட்டு சொல்றோம், அந்த நாளில் நீங்க எல்லாரும் வந்து உங்க விடுதலைக்காக வேண்டி ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வெள்ளிக்கிழமை முந்தா நாள் அன்னைக்கு நாங்கள் வந்தோம். அதே மாதிரி நாங்கள் உபவாசம் பண்ணி பாஸ்டர் குடும்பத்துல ஆறு பேர் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் வந்து ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது பாஸ்டர் என்னுடைய விடுதலைக்காக வேண்டி ஒரு அதிக பாரத்தோட ஆறு பேருமே என் தலையில கை விட்டு ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண உடனே என்ன அறியாமலேயே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு எ- என்னன்னே தெரியல, ஒரு உடம்பெல்லாம் சிலிர்க்க ஆரம்பிச்சு என் கால் வழியா ஒரு உருவம் மாதிரி ஒண்ணு போன மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன். உணர்ந்து போன ஒரு கொஞ்ச நேரத்துல என்ன அறியாம திடுக்குன்னு முழிச்சேன். அதுல இருந்து நான் வந்து நல்ல ஒரு சுகம் பெற்றுட்டேன், நார்மல் ஆயிட்டேன். நேற்று இன்னைக்கு எனக்கு எந்த விதமான வலியும் இல்லை, மூச்சு விட சிரமம் இல்லை, நடுக்கம் இல்லை, பதற்றம் இல்லை. நல்ல ஒரு தூக்கத்தை தூக்கத்தை ஆண்டவர் எனக்கு தந்தாரு. இந்த உபாதையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். பாஸ்டருடைய குடும்பம் அவங்க எல்லாருக்கும் கடவுளுடைய சார்பாக நான் வந்து நன்றி சொல்றேன்.